Hi, welcome to anideepshi lifestyle. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்னோடய அம்மா வீட்டில் ஷூட் பண்ண ஒரு சிம்பிளான டே ரொட்டீன் vlog தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த வீடியோவில் ரெசிபியாக நல்லாம்பட்டி சிக்கன் ரோஸ்ட் வந்து செஞ்சு காமிச்சிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரையும் பாருங்கள். காலையிலேருந்தே vlog எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். டைம் பார்த்திங்கன்னா 8 o'clock தான் ஆகுது. நேற்று நைட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு நான், பாப்பா, அம்மா 3 பேர் வந்து மொட்டை மாடிக்கு வந்துட்டோம். மாடியில் வந்து இந்த நைட் டைம் ஆனால் காற்று வந்து நல்லா சிலு சிலுன்னு அடிக்கும். கொஞ்ச நேரம் மாடியில் நின்றாலே அப்படியே பாடியெல்லாம் கூலாயிரும். இப்போ வேறு மழை வேறு பெய்தா வெயில் வந்து அந்த அளவுக்கு இல்லை. பட் ஈவினிங் டைம் ஆனாலே மழை வந்துடும். மழையும் பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெவியாலாம் இருக்காது. சும்மா லைட்டாக தூறல் போடும் பாருங்க, அந்த மாதிரி லைட்டாக தூறிட்டு ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் அவ்வளோதான் பெய்யும். அப்புறம் கிளம்பிரும், அவ்வளோதான். ஆனால் கிளைமேட் வந்து நல்லா என்ஜாய் பண்ணலாம். அந்த சம்மருக்கு சூப்பராக இருக்குது. ஸோ அதனால நல்லா காற்றடிக்குது மாடியில். மாடியிலே தூங்கலான்னு நாங்கள் 3 பேரும் மாடியிலே படுத்து காலையில் வெயில் வந்து லைட்டாக முகத்தில் சுளீர்னு பட்ட பிறகு தான் தூக்கமே கலையுது. தூங்கி எந்திரிச்சு பார்க்குறப்ப பாப்பா மட்டும் தான் இருந்தா மாடியில். அம்மா வந்து எனக்கு முன்னாடியே எந்திரிச்சு கீழே போய் வேலையெல்லாம் பார்க்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எப்போ எந்திரிச்சு போனாங்கன்னு கூட எனக்கு தெரியலை. அந்தளவுக்கு நானும் நல்லா அசந்து தூங்கிட்டேன். அதுக்கப்புறம் நான் எந்திரிச்சு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு பாப்பாவையும் எழுப்பி விட்டு கீழே கூப்பிட்டு போனால் அம்மா வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து வெந்தய களி வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. நேற்று நைட்டே வெந்தயம்லாம் ஊற போட்டாங்க. நான் பார்த்தேன், சரி வெந்தய தண்ணிக்கு ஏதோ ஊற போடுறாங்க அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் வந்து களிக்கு ஊற போடுவாங்கன்னு தெரியல. காலையில் வந்து களி வந்து கிண்டி கொடுத்தாங்க. ஸோ மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டே அதான். சாப்பிட்டு முடிச்சுட்டு மதியம் வந்து பாப்பாவை கூப்பிட்டு மார்க்கெட் வந்து போயிட்டு வந்தாங்க. மார்க்கெட் வந்து லாங் டிஸ்டன்ஸ்லலாம் இல்லை, வீட்டு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா டெய்லி மார்க்கெட் வந்து போடுவாங்க. அங்கே மட்டன் ஷாப், சிக்கன் ஷாப், கடை வந்து நிறையா இருக்கும். வரப்போ வந்து ஒரு 1/2 kg அளவுக்கு சிக்கன் வந்து வீட்டுக்கு வாங்கிட்டு வந்தாங்க. இந்த சிக்கன் ஐட்டம்னாலே அப்படியே என்கிட்ட தள்ளி விட்டுருவாங்க. சிக்கனில் டிஃப்ரெண்ட்டாக ஏதாச்சும் பண்ணி கொடு, எப்பவும் போல் குழம்பு கிரேவி அந்த மாதிரி பண்ணாமல் டிஃப்ரெண்ட்டாக ஏதாச்சும் வந்து ஒரு வெரைட்டியாக செஞ்சு கொடு அப்படி சொல்லிடுவாங்க. இன்றைக்கி ஈரோடு ஸ்பெஷல் நல்லாம்பட்டி கோழி ரோஸ்ட்டு தான் அம்மாவுக்கு வந்து செஞ்சு கொடுக்க போகிறேன். இதுவரை அவங்களும் சாப்பிட்டதில்லை, சாப்பிட வைக்கலாம். இந்த டிஷ்ஷுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு பொடி வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக மசாலாலாம் போட்டு வறுத்து ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு பேன் பார்த்திங்கன்னா லைட்டாக ஹீட் பண்ணிவிட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லி போட்டிருக்கேன், 1/2 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகம், 1/2 ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு 1/2 இன்ச் அளவுக்கு பட்டை, 3 கிராம்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை, அவ்வளோதான், வேறு எதுவுமே இல்லை. இதை மட்டும் அப்படியே லைட்டாக அதோட ஃப்ளேவர் வர அளவுக்கு லைட்டாக ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு சூடு போக ஆற விட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றி பவுடர் பண்ணி எடுத்தாலே போதும். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம தாளிக்க போகிறோம். மெயினாக பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயமும் வரமிளகாவும் வேணும். இது ரெண்டு தான் நல்ல ஒரு ருசியை தரக்கூடியது. வரமிளகாயோட விதையெல்லாம் நீக்கிட்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது ஒரு 8 வரமிளகா இருக்கும். என்னோடய காரத்துக்கு நான் போட்டிருக்கேன். இதுவே கரெக்டான காரமாக இருந்துச்சு. அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் லைட்டாக சூடாகி வந்த பிறகு 8 வரமிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு லைட்டாக ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் வறுத்து விட்டுருங்க. அந்த வரமிளகாயோட காரம் பட்டு அந்த கலர்லாம் நல்லா இறங்கி எண்ணெயோட கலர் வந்து லைட்டாக உங்களுக்கு நிறம் மாறுறது தெரியும். இப்போ வந்து சின்ன வெங்காயம் 35 போல் எடுத்து அதை நான் ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் முழுசாக போட விருப்பம் இருந்தால் கூட போட்டுக்கலாம். லைட்டாக உப்பு சேர்த்து இந்த வெங்காயத்தை 2-3 நிமிஷத்துக்கு கொஞ்சம் நல்லா சுருள சுருள வதக்கி விட்டுக்கோங்க. இதிலேயே வந்து 1/2 kg அளவுக்கு சிக்கன் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நான் போட்டிருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு, 2 ஸ்பூன் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி போட்டிருக்கேன். தனி மிளகாய் தூள் போட்டு இந்த சிக்கனை 5 நிமிஷத்துக்கு நல்லா அந்த மசாலா கூட மிங்கிள் ஆகுற மாதிரி நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ லைட்டாக வந்து வேக ஆரம்பிக்கிறதுல இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா பெரிய தக்காளி பழமாக எடுத்து 2 தக்காளி பழத்தை வந்து அரைச்சி இந்த சிக்கனில் ஊற்றிருக்கேன். இதையும் லைட்டாக பச்சை வாடை போகிற அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுடலாம். தக்காளியோட பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டாச்சு. ஏற்கனவே இந்த சிக்கனுக்காக ஸ்பெஷலாக வந்து மல்லி, மிளகு, பட்டை கிராம்பெல்லாம் வறுத்து பொடி வந்து ரெடி பண்ணோம். அந்த பொடியை தான் நான் போட்டிருக்கேன். இதோட ராஸ்மல் போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டு 2 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டிங்கன்னா சிக்கன் வந்து லைட்டாக நீர் விட்டு வேக ஆரம்பிக்கும். அதுலேருந்து தண்ணியெல்லாம் வெளிவந்த பின்னாடி எக்ஸ்ட்ரா வந்து ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு மட்டும் ஊற்றிக்கோங்க. அதிகமாகலாம் தண்ணி விட வேண்டாம். ஊற்றிட்டு அப்படியே மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. ஒரு 1/4 மணி நேரம் அப்படியே விட்டிங்கன்னு நினச்சிக்கோங்களேன், சிக்கன் நல்லா வெந்துடும். நல்லா கிரேவி மாதிரி சுண்டி வந்திருக்கும். இடையில வந்து அப்பப்போ வந்து மூடியை திறந்து நீங்கள் கலந்து விட்டுக்கோங்க, அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு. இந்த மாதிரி நல்லா ஒரு தொக்கு மாதிரி கிரேவி மாதிரி வந்ததுக்கப்புறமா நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி தலையை பொடியாக மேலே கட் பண்ணி போட்டு கலந்து விட்டு இறக்கி சர்வ் பண்ணுங்கள். இது வந்து சப்பாத்தி, இட்லி, தோசை இதுக்கெல்லாம் வந்து சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இன்றைக்கி நாங்கள் மதிய லஞ்சுக்கு வந்து ரெடி பண்ணோம். அதனால பார்த்திங்கன்னா சுட சுட சாதம், அதில் வந்து கொஞ்சமாக அந்த சிக்கன் வறுவல் போட்டு அப்படியே பிசைஞ்சு தான் சாப்பிட போகிறோம். இந்த சிக்கன் ரோஸ்ட்டோட ஹைலைட்டே பார்த்திங்கன்னா நம்ம போட்டிருக்க அந்த வரமிளகா தான். சிக்கனோட நல்லா வரமிளகா சேர்ந்து வெந்து அதோட காரம், கலர் எல்லாமே இறங்கி பார்க்கவே நல்ல ஒரு கலர்ஃபுல்லாக அட்ராக்ஷனாக இருக்கும். டேஸ்ட்டாக அடிச்சுக்கவே முடியாது, பக்கா டேஸ்ட்டில் இருக்கும். லைட்டாக காரத்தோட நல்ல ஒரு மணமாக சாப்பிடவே திருப்தியாக இருக்குங்க. ஒரு தடவை சாப்பிட்டாலே இதோட டேஸ்ட்டு வந்து எல்லாருக்குமே பிடிச்சி போயிடும். அம்மா வந்து என்கிட்ட ரெசிப்பியை வந்து கேட்டு வாங்கி வச்சுருக்காங்க. நான் வந்து ஊருக்கு போனதுக்கப்புறம் அப்பாவுக்கு செஞ்சு கொடுக்க. ஸோ அவங்களுக்குமே வந்து ரொம்ப பிடிச்சி போயிருக்கு. ஃபஸ்ட் டைம் வந்து நான் செஞ்சு கொடுத்தேன். சாப்பிட மாட்டாங்கன்னு நினச்சேன். பட் அவங்களுக்கு டேஸ்ட்டு வந்து ஓகே, பிடிச்சிருக்கு.
மதிய டைம் போல் எங்கள் சித்தப்பா வந்து வீட்டுக்கு வந்தார். தோப்பில் இருந்து மாங்காய்லாம் பறிச்சாங்க. அதை வந்து எங்களுக்கு வந்து பாதி கொண்டு வந்து கொடுத்துட்டு போனார். சாக்கை பிரித்து மாங்காயை கீழே கொட்டுறப்ப அந்த மாங்காயோட மணம் வந்து அப்படியே வீடு முழுக்க நல்ல ஒரு ஸ்மெல்லாக இருந்துச்சு. இன்னும் அதில் வந்து காம்பில் வந்து பால் ஏதாச்சும் வலியுதான்னு செக் பண்ணோம். எதுலையுமே வந்து பால் வலியலை. அப்படி பால் இருந்தால் பழைய நியூஸ் பேப்பர் வச்சு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் தான் பழுக்க வைப்போம். ஏன்னா அந்த பால் வந்து மற்ற காயில் போய் ஒட்டக்கூடாது.
இப்போ வந்து எதுலையுமே இல்லை. அதனால் டேரெக்டாக வந்து மூங்கில் கூடையில் பார்த்திங்கன்னா நாள்பட்ட வைக்கோல், பழைய வைக்கோலை வந்து அடியில் ஒரு லேயர் போட்டிருக்கோம். அதுக்கு மேலே மாங்காயை வந்து வரிசையாக அடுக்கி வச்சுருக்கோம். மறுபடியும் வைக்கோல் ஒரு லேயர், மறுபடியும் மாங்காய் வந்து ஒரு லேயராக அடுக்குவோம். ஸோ லாஸ்ட்டாக வந்து ஒரு நியூஸ் பேப்பர் போட்டு கவர் பண்ணிவிட்டு ஒரு டார்க் ரூமில் போய் வச்சோம் அப்படின்னா இது பழுக்க 5 to 7 நாள் வரையும் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். நல்லாவே பழுத்துரும். பழுத்துருச்சு அப்படின்னா வீடு முழுக்க அதோட ஸ்மெல் வந்து அப்படியே ஸ்ப்ரெட் ஆகும். நாங்கள் வந்து சாமி ரூமில் தான் வச்சுருக்கோம். ஏன்னா அங்கே வந்து நம்ம டெய்லி வந்து பூஜை பண்ணுறோம், சாம்பிராணி அதுக்கப்புறம் பத்தியெல்லாம் பொருத்துறப்ப அந்த புகை வாடைக்கு வந்து மாங்காய் வந்து டக்குன்னு பழுக்கும். மித்தபடி இந்த வைக்கோல் போட்டிருக்கோம்ல, அதுலேருந்து வெளியாகக்கூடிய அந்த ஹீட்டில் வந்து மாங்காய் வந்து பழுத்துரும். கடையில் பார்த்திங்கன்னா இந்த கார்பைடு கல் வச்சு தான் மாம்பழத்தெல்லாம் பழுக்க வச்சு சேல் பண்ணுறாங்க. அந்த மாம்பழத்துக்கும் நேச்சுரலாக பழுக்கிற மாம்பழத்துக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. டேஸ்ட்டு, குவாலிட்டி, கலர் எல்லாத்துலேயுமே வந்து சின்ன சின்ன சேஞ்சஸ் வந்து தெரியும். ஸோ ஹெல்த்தியாக வந்து மாம்பழம் வந்து சாப்பிடணும்னு நினைக்கிறவங்களுக்கு பெஸ்ட்டு மெத்தடு வந்து மாங்காயாக வாங்கி அதை வீட்டில் வந்து பழுக்க வைக்கலாம். பழுக்க வைக்கிறதுக்கு நிறைய மெத்தடு இருக்குது. இந்த மாதிரி நிறையா இருந்துச்சு அப்படின்னா வைக்கோல் போட்டு மூடி வைக்கலாம். இல்லைன்னா கொஞ்சமாக இருக்குது அப்படின்னா அரிசிக்குள்ளே வச்சு பழுக்க வைக்கலாம். இப்போ ஈவினிங் டைம் ஆயிடுச்சு. எங்கள் வீட்டில் வந்து கண்டிப்பாக ஈவினிங் டீ இருந்தே ஆகணும். டீ இருந்தால் போதும், சாப்பாடே தேவையில்லை. அந்த மாதிரி ஆட்கள் எல்லாருமே. இவங்களுக்கெல்லாம் காலையில் விடிஞ்ச உடனே டீயில் தான் டே வந்து ஸ்டார்ட் ஆகும். அதே மாதிரி ஈவினிங் டைம் பார்த்திங்கன்னா டீ வந்து மஸ்ட்டு இருந்தே ஆகணும். டீ குடிச்சிட்டு தான் சுறுசுறுப்பாக அடுத்த வேலையெல்லாம் பார்க்க ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அம்மா வந்து டீ போட்டு கொண்டு போயிருக்காங்க. ஸோ எல்லாருமே மேலே மாமா அவங்களாம் வந்திருக்காங்களா, அவங்களாம் உட்காந்து டீ குடிச்சிட்டு இருந்தாங்க. இப்படிப்பட்ட ஃபேமிலியில் நான் ஒரு ஆள் மட்டும் எப்படி தான் டீ குடிக்காமல் இருக்கேனே தெரியலை. எனக்கு டீ காஃபி இதுனாலே பிடிக்கவே பிடிக்க மாட்டுது. பட்டு டீ காஃபி இதெல்லாம் போடுறப்ப அது கொதிக்கிறப்ப அந்த ஸ்மெல் வந்து பிடிக்கும். முக்கியமாக காஃபி தூள் போட்டு காஃபியெல்லாம் ஆற்றுறப்ப அப்போ அந்த ஸ்மெல் வந்து எனக்கு பிடிக்கும். ஸ்மெல் பண்ணிக்குவேன், ஆனால் குடிக்க மாட்டேன். ஸோ ஈவினிங் டைம் எல்லாருமே டீ குடிக்கிறாங்க, நான் மட்டும் ஏன் இப்படி இருக்கணும், நம்மளும் ஏதாச்சும் ரெடி பண்ணலாம் அப்படின்னு ராகி கூழ் தான் ரெடி பண்ணேன். ராகி கூழ் மட்டும் ரெடி பண்ணி பாப்பாவுக்கு ஒரு டம்ளர் கொடுத்தேன். அவள் அதையும் சேர்த்து அடிச்சுட்டு அப்புறம் எனக்கு மட்டும் ஒரு டம்ளர் எடுத்துகிட்டு மாடியில் போய் நல்லா ஹாயாக வேடிக்கை பார்த்துட்டு நான் மட்டும் ஒரு ஆள் சிங்கிளாக குடிச்சிட்டு இருந்தேன். ஈவினிங் டைம் வந்து மழை வந்து லைட்டாக தூறிட்டு விட்டுருச்சு. மாடியில் வந்து டேங்க் வந்து க்ளீனாக இருக்கான்னு செக் பண்ணுறதுக்காக மாடிக்கு வந்தோம். கொஞ்சம் நேரம் அப்படியே வந்து மாடியிலேயே அங்கிட்டு இங்கிட்டு வேடிக்கை பார்த்தோம். இந்த சைடு திரும்பினா மீனாட்சி அம்மன் கோயில், லெஃப்ட் சைடு திரும்பினா திருப்பரங்குன்றம் மலை தெரியும். அதெல்லாம் வேடிக்கை பார்க்கவே நல்லாயிருக்கும். இந்த டைமிங்கில் கூட்டம் கூட்டமாக பறவைகள்லாம் மொத்தமாக அதோட வீட்டுக்கு வந்து திரும்பும். அதெல்லாம் பார்க்கவே வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். நிறைய டிஃப்ரெண்ட்டான பேர்டு வந்து பார்க்கலாம். அதுவும் இந்த கிளியெல்லாம் கீச்சு கீச்சுன்னு கற்றுக்கிட்டு அப்படியே ஜோடி ஜோடியாக பறந்து போகும். நிறைய புறாலாம் பறக்கும் இந்த சைடு. அதெல்லாம் எனக்கு பார்த்து ரசிக்க ரொம்ப பிடிக்கும். அதனாலே மாடிக்கு வந்துடுவேன் கொஞ்சம் நேரம். நல்லா பீஸ்ஃபுல்லாக இருக்கும் மைண்ட் அதெல்லாம் பார்க்குறப்ப. ஓகே, நானுமே இதோட அந்த vlog-ஐ வந்து முடிச்சுக்கிறேன். இந்த vlog-ஓட எண்டிங்க்கு வந்தாச்சு. இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை டைம் ஸ்பெண்ட் பண்ணி பார்த்தவங்க எல்லாருக்குமே thank you so much. இதே போல் நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். Tata, bye bye.